வணக்கம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு நூற்று ஐம்பத்து நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவளித்து வருகின்றனர். இதனால் அவர் பிரதமர் பதவியில் இருந்து விலக வேண்டிய அவசியம் கிடையாது என்று துணை பிரதமரும் தேசிய முன்னணி தலைவருமான டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜஹித் ஹமீதி திட்டவட்டமாக கூறியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொடர்பான இலக்கவியல் உள்ளடக்கத்திற்கு கட்டாய இலக்கவியல் உள்ளடக்க காட்சிப்படுத்துதல் நடைமுறையை கொண்டுவர அரசாங்கம் எண்ணம் கொண்டுள்ளதாக தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாசில் தெரிவித்துள்ளார். இந்த நடைமுறை இவ்வாண்டு இறுதியில் செயல்படுத்தப்படலாம் என்றும் அவர் கோடி காட்டினார். நிலைத்தன்மையான குடும்ப சூழல் என்பது நாட்டின் தலை சிறந்த கல்விக்கான வெற்றியாக பார்க்கப்படும் என்று மகளிர் குடும்ப சமூக மேம்பாட்டு அமைச்சர் டத்தோஸ்ரீ நான்சி சுக்ரி தெரிவித்துள்ளார். மேம்பட்ட சுற்றுச்சூழலை கொண்டிருந்தால் பிள்ளைகளின் முன்னேற்றத்தை காண இயலும் என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். இஸ்லாமிய ஸ்டேட் எனப்படும் பயங்கரவாத அமைப்புகள் தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து உயர்கல்வி மாணவர்களிடம் கண்காணிக்கப்பட்டு வருவதாக மலேசிய உயர்கல்வி அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir தெரிவித்துள்ளார். தமிழகத்தை ஆளும் திமுக அரசு சாரிமா மாடல் அரசாக மாறிவிட்டது. உங்களுடைய ஆட்சி காலத்தில் போலீஸ் விசாரணையில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். அந்த இருபத்தி நான்கு பேரிடம் நீங்கள் சாரி சொன்னீர்களா? மேலும் இந்த வெட்டு விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்பொழுது சாரிமா மாடல் சர்க்காராக மாறிவிட்டது என்று இளைஞர் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு தவெக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தவெக தலைவர் விஜய் ஆவேசமாக பேசியுள்ளார். இந்திய மாநிலங்களவையின் நான்கு பேர் நியமன எம்பிக்களாக நியமித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு உத்தரவிட்டார். அவர்களில் உஜ்வால் நிகம், மூத்த வழக்கறிஞர் ஹர்ஷ் வர்தன் ஷ்ரிங்லா, வெளியுறவுத்துறை முன்னாள் செயலாளர் சதானந்தன் மாஸ்டர், ஆசிரியர் மீனாட்சி ஜெயின், வரலாற்று ஆய்வாளர் அடங்குவர். இலங்கை மீது அமெரிக்காவின் வரி விதிப்பு காரணமாக இலங்கை நாடு அனைத்துலக நாணய நிதியத்தை நாடுகிறது. இலங்கை மீது அமெரிக்கா முப்பது விழுக்காடு பரஸ்பர வரி விதிப்பை அறிவித்தது. இந்த வரி அமலாக்கம் ஆகஸ்ட் முதல் தேதி தொடக்கம் அமல்படுத்தப்படும். சிங்கப்பூரில் இரவு சந்தையில் உள்ள ஒரு கடைக்குள் கார் புகுந்ததில் அறுபத்தாறு வயது பெண் மாண்டார். அந்த கெட் கோ காரை ஓட்டிச் சென்ற நாற்பது வயது ஆடவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டிய அவரிடம் ஓட்டுநர் உரிமம் இல்லை என்று எயிட் வேர்ல்டு கூறியது. நாசாவில் இருந்து ஈராயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முடிவு செய்திருப்பதாக அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. ஈராயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நிலாவுக்கு மனிதனை அனுப்பும் திட்டம் இதன் மூலம் பாதிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது.
தமிழ், தெலுங்கு மொழி படங்களில் வில்லன் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்த பிரபல நடிகர் கோட்டா ஸ்ரீனிவாசன் ராவ் வயது மூப்பு காரணமாக காலமானார். அவருக்கு வயது எண்பத்து மூன்று. தமிழில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வெளியான சாமி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான இவர் திருப்பாச்சி, அழகுராஜா, சகுனி போன்ற படங்களில் நடித்து கவனத்தை பெற்றார். ஃபீஃபா கிளப்புகளுக்கான உலகக்கிண்ண கால்பந்து போட்டியின் இறுதியாட்டம் மலேசிய நேரப்படி நாளை ஜூலை பதினான்காம் தேதி அதிகாலை மூன்று மணிக்கு நடைபெற உள்ளது. இறுதியாட்டத்தில் இங்கிலாந்தின் செல்சி அணி பிரான்சின் பி எஸ் ஜி அணியை எதிர்கொள்கிறது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.